இடுக்கண் வருங்கால் நகுக, துன்பம் வருகின்ற பொழுது சிரிக்க வேண்டும் என்கின்றார் திருவள்ளுவர். வேறு யாரேனும் சொன்னாலும் கூட நாம் அதை புறந்தள்ளிவிட்டு செல்லலாம். ஆனால் வள்ளுவர் கூறுகின்றார், துன்பம் ஏற்படுகின்ற வேளையில் சிரிக்க வேண்டும், அதை கண்டு நக வேண்டும் என்கின்றார். இது எப்படி சாத்தியம்? இது எப்படி சாத்தியம் இது? ஆனால் சாத்தியமில்லாத ஒன்றை வள்ளுவர் சொல்லுவாரா? திருவள்ளுவர் சாத்தியமில்லாத ஒரு செய்தியை தன் மக்களுக்கு போதிப்பாரா? என்ன காரணத்தோடு அவர் அதை கூறுகின்றார்? துன்பம் ஏற்படுகின்ற பொழுது சிரிக்க வேண்டும் என்றால் அதில் ஏதோ ஒரு காரணம் இருக்கின்றது. என்ன காரணம்? இடுக்கண் வருங்கால் நகுக, அதனை அடுத்து உருவது அஃதொப்பது இல் என்கின்றார். அந்த துன்பத்தை அடுத்து வருகின்ற மற்றொரு துன்பமாக இருந்தாலும் கூட உங்களுக்கு அதில் ஒரு பயிற்சி ஏற்பட்டு விடுகின்றது. அது இவ்வளவு வலியை தராது. இது ஒரு பக்குவம். இன்னொரு வகையில் பார்த்தோமேயானால், அதனை அடுத்துருவது, அந்த துன்பத்தை அடுத்து நம்மிடத்தில் ஏற்படுவது, அந்த துன்பத்தை அனுபவித்த பிறகு நம்மிடத்தில் ஏற்படுகின்ற அந்த பக்குவம் இருக்கின்றது அல்லவா? அந்த பக்குவம் அது வாழ்வை பற்றிய ஒரு தெளிந்த பார்வையாக இருக்கும். வாழ்வை பற்றிய மிகப்பெரிய புரிதலாக இருக்கும். இதை துன்பம் செய்கின்றது. நாம் சிந்தித்து பார்த்தால் உணரலாம். நமக்கு ஏற்படுகின்ற துன்பங்கள் வாழ்வை பற்றிய புரிதலை மிக அழகாக எடுத்துரைத்து விடுகின்றன. அப்பொழுது நமக்கு ஒரு பக்குவம் ஏற்படுகின்றது. அந்த பக்குவத்திற்கு ஒப்பானது எதுவுமே இல்லை. ஒப்பற்ற ஒன்றை தந்துவிட்டு செல்கின்றது துன்பம். அதனால் அதை கண்டு கலங்காதீர்கள், அதை கண்டு நக கற்றுக்கொள்ளுங்கள், சிரிக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்கின்றார். துன்பம் எதிர்படுகின்ற வேளையில் வலிகள் இருக்கின்றது தான். ஆனால் அதை கடந்த பொழுது நம்முள் ஏற்படுகின்ற அதீத பக்குவம் ஈடு இணை இல்லாதது. இந்த உலக வாழ்வை நாம் ஆராய்ந்து பார்த்தால் இங்கு அனுபவத்தை தவிர வேறு எதுவுமே இல்லை. வாழ்வு முழுக்க நாம் அனுபவத்தை சேமித்துக் கொண்டே வருகின்றோம். மிகப்பெரிய அனுபவத்தை, மிகப்பெரிய ஞானத்தை தந்துவிட்டு செல்கின்றவை துன்பங்கள் என்பதனால் துன்பத்தை கண்டு கலங்காதீர்கள், துன்பத்தை கண்டு சிரிக்க கற்றுக்கொள்ளுங்கள், அவற்றையும் வரவேற்று அவை தருகின்ற பாடங்களை கற்றுக்கொள்ளுங்கள் என்கின்றார். இந்த தெளிவோடு நமது வாழ்வை அணுகினால் வாழ்வை மிக எளிதாக நாம் எதிர்கொள்ளலாம், சவால்களை மிக எளிதாக எதிர்கொள்ளலாம். ராமாயணத்தில் ஒரு காட்சி. ராமன் காட்டிற்கு அனுப்பப்பட்டிருக்கின்றான். அவனுடன் விரும்பி உடன் வந்திருக்கக்கூடிய இலக்குவன், சீதை, இந்த மூவருமாக சித்திரகூடத்தில் அவர்கள் தங்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். சித்திரக்கூடம் பெயருக்கேற்றாற் போல் இயற்கையை எழில் கொஞ்சுகின்ற மலைப்பகுதி.
இரவு நெருங்க நெருங்க அவர்கள் தங்குவதற்கான குடில் அமைக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கின்றது. அந்த பணியை இலக்குவன் ஏற்று செய்கின்றான். இந்த ராமனும் சீதையும் அந்த இயற்கை காட்சிகளை கண்டு லயித்து இன்புற்று கொண்டிருக்கின்ற வேளையில் லக்குவன் இவர்கள் தங்குவதற்கான குடிலை அமைத்து விடுகின்றான். ராமன் அந்த குடிலுக்குள் புகுகின்றான். அதனுடைய நுட்பங்களை காண்கின்றான். அங்கு கிடைக்கின்ற மூங்கில், அங்கு கிடைக்கக்கூடிய புற்கள், மயிலிறகு, இவற்றையெல்லாம், அந்த செடி கொடிகளில் இருக்கக்கூடிய மலர்கள், இவற்றையெல்லாம் கொண்டு மிக அழகாக மிக நுணுக்கமாக அந்த பர்ணசாலை அமைக்கப்பட்டிருக்கின்றது. மிகப்பெரிய வியப்பு ஏற்படுகின்றது ராமனுக்கு. இப்படி ஒரு குடில் அமைக்கின்ற திறனை இவன் எங்கிருந்து பெற்றான் என்று யோசிக்கின்றான். இந்த திறன் இந்த லக்குவனிடத்தில் எப்படி ஏற்பட்டது? இவனும் நம்மை ஒத்த அரசலங்குமரன் தானே, இவனும் அரண்மனை வாழ்வில் சுகபோகியாக இருந்தவன் தானே, இவன் மூங்கிலை வளைத்து குடிலமைக்க எப்படி கற்றான்? இந்த காட்டிற்கு உகந்த குடிலை அமைக்க எப்படி கற்றான் என்று சிந்திக்கின்றான். அதே வேளையில் உடனுரைகின்ற சீதையினுடைய நிலையும் அவனது நினைவிற்கு வருகின்றது. மிக மெல்லியலான சீதை, அரண்மனை கிளியாக உலவி வந்த அந்த சீதை, அவளுடைய மென்மையான பாதங்கள் இந்த கொடிய காட்டு பாதையை எப்படி கடந்தன? இது நாம் முன்பு யூகிக்காத ஒரு விஷயம். சீதை இந்த கொடிய காட்டை கடந்து நடப்பாள் என்பதை நாம் அறிந்திருக்கவே இல்லை. சீதையும் அறிந்திருக்க மாட்டாள். இது எப்படி நடந்தேறியது? ஆனால் வந்தாள் தானே, அவர்கள் நடக்கின்ற பாதை அனைத்தும் சீதையும் கடந்து வந்தாள் தானே, இது எப்படி சாத்தியம் என்று யோசிக்கின்றான். அப்படி யோசிக்கின்ற பொழுது அவனுக்கு ஒரு தெளிவு ஏற்படுகின்றது. ராமனுக்கு ஒரு தெளிவு ஏற்படுகின்றது. அந்த தெளிவை நாம் அறிய எடுத்து தருகின்றார் கம்பர் மிக அழகான மொழிகளில். மேவு காண மிதிலையர் கோன்மகள் பூவின் மெல்லிய பாதமும் போந்தன. மிதிலையர் கோன் மகள் யாரு? ஜானகி, ஜனகரின் மகள், மிதிலையின் மைதிலி, அவள் செல்வ திருமகள். அவளுடைய மென்மையான பாதங்கள் இந்த காட்டில் கடந்து நடந்தன. அந்த கொடிய பரற்களை கடந்து அந்த பாதங்கள் நடந்தன. தாவில் எம்பிகை சாலை சமைத்தன. எனது தம்பியினுடைய கைகள் பர்ணசாலை அமைத்து விட்டன, குடில் அமைத்து விட்டன. இந்த காட்டில் கிடைக்கக்கூடிய அந்த பொருட்களை வைத்துக்கொண்டு அவன் அழகாக தங்குவதற்கு ஏற்ற இடமாக ஒரு குடிலை அவன் சமைத்து வைத்திருக்கின்றான், உருவாக்கி வைத்திருக்கின்றான்.
இதை பார்க்கின்ற பொழுது என்ன தோன்றுகின்றது? யாவை யாதுமில்லார்க்கு இயையாதவை, ஒன்றுமில்லாதவர்களுக்கு இயையாதது ஏதும் இல்லை என்று தோன்றுகிறது. ஒன்றுமில்லாதவர்களுக்கு, ஏதுமற்றவர்களுக்கு, எந்த பிடிப்பும் இல்லாதவர்களுக்கு, எந்த செல்வாக்கும் இல்லாதவர்களுக்கு, எந்த துணையும் இல்லாதவர்களுக்கு, வாழ்வில் கைவிடப்பட்டவர்களுக்கு முடியாதது என்று எதுவுமே இல்லை. இந்த வாசகம் நம்மை சற்று மருட்டுகின்றது தான். அது எப்படி, அவர்கள்தான் ஒன்றுமில்லாதவர்களாம், அவர்களுக்கு முடியாதது ஏதும் இல்லாமலா போய்விடும் என்று நாம் திகைப்போம் தானே. என்ன கூற வருகின்றார் கம்பர்? எல்லாவற்றையும் இழந்தவர்கள், துணையை இழந்தவர்கள், உறவை இழந்தவர்கள், செல்வத்தை இழந்தவர்கள், நிராகரிக்கப்பட்டவர்கள், அந்த வலிகள் அவர்களுக்குள்ளே உள்ள மறைந்திருக்கின்ற உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வலிமையை தட்டி எழுப்பும். அவர்கள் உள் உறைந்திருக்கின்ற, உறங்கி கிடக்கின்ற மனோபலம் தலையெடுக்கும். அந்த மனோபலத்தை கொண்டு அவர்கள் எதையும் சாதிக்கலாம். அவர்களுக்கு வேண்டியதை அவர்கள் உருவாக்கி கொள்ளலாம். கைவிடப்பட்டவர்கள் வலிமையை பெறுவார்கள். அனைத்தையும் இழந்தவர்கள் மனோபலம் பெறுவார்கள். புறத்து செல்வத்தை தான் ஒருவரிடமிருந்து நாம் அபகரிக்க முடியும். ஒருவனுடைய அகத்து திண்மையை, வலிமையை யாராலும் சூறையாட முடியாது. அதை மட்டும் நாம் இழக்காமல் இருந்தோமேயானால் காட்டிலும் நாம் மிக சிறந்த வாழ்வை வாழலாம். அதை தான் லக்குவன் அவர்களுக்கு அமைத்து தருகின்றான். மிக அழகான அரண்மனையை ஈடாகாது என்ற அளவிற்கான ஒரு குடிலை அவன் அமைத்து தருகின்றான். மிக ரசனைக்கு விருந்தான ஒரு குடிலை அமைத்து தருகின்றான். எவ்வளவு மனோபலம் அவனுக்கு இருந்திருக்கும். அவன் துணைக்கு வந்தவன். காட்டு வாழ்க்கையை பகிர வருவதற்கே மிகப்பெரிய மனோபலம் வேண்டும். ராமனை விடவும் மனோபலம் மிக்கவனாக லக்குவன் தெரிகின்றான். ராமனுக்கு அது நிர்பந்தம். இலக்குவன் தேர்ந்தெடுக்கின்றான், இந்த காட்டு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கின்றான். சீதை இன்னும் பலமானவளாக இருக்கின்றாள். பெண்மகளாக இருந்து அவள் காட்டு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து கொண்டு வருகின்றாள், விரும்பி வருகின்றாள். இத்தகைய பலத்தை தந்தது எது? பலம் இருக்கின்றது. அறிவு எப்படி பிறப்பிலேயே இருக்கின்றதோ அதுபோல உயிருக்கான பலம் நம் உள்ளே இருக்கின்றது. ஆனால் இப்படி இக்கட்டான சூழல்கள் ஏற்படுகின்ற பொழுதுதான் அது முழுமையாக வெளிப்படுகின்றது. அதுவரை சீதை தன் பலத்தையும் உணர்ந்திருக்க மாட்டாள். இலக்குவனும் தன்னுடைய வலிமையை உணர்ந்திருக்க மாட்டான். இப்படி ஒரு நெருக்கடி ஏற்படுகின்ற சூழலில் அண்ணனை பிரிகின்றோம் என்கின்ற நெருக்கடி இலக்குவனுக்கு, துணையை பிரிகின்றோம் என்கின்ற நெருக்கடி சீதைக்கு. இருவரும் மிக திறம் பெற்ற மானிடர்களாக இங்கு சிறக்கின்றனர்.
ஆக இடுக்கண் என்ன செய்தது பாருங்கள் இவர்களுடைய வாழ்வில். இடுக்கண் மிகப்பெரிய நன்மையை இவர்களுக்கு செய்கின்றது. இடுக்கண் மிகப்பெரிய பலத்தை, இவர்களிடத்தில் உறைந்திருக்கின்ற பலத்தை வெளிப்படுத்துகின்றது. இடுக்கண், அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய துன்பம் அவர்களை அவர்களுக்கே இப்பொழுது அறிமுகம் செய்கின்றது. அவர்களை உலகத்திற்கு மிக அற்புதமான மானுடர்களாக அறிமுகம் செய்து வைக்கின்றது. அதனால் தான் வள்ளுவர் கூறுகின்றார், இடுக்கண் வருங்கால் நகுக, இடுக்கண் வருங்கால் நகுக. இவ்வளவு நன்மை தரக்கூடிய இடுக்கண் வருகின்ற பொழுது நகத்தானே வேண்டும். அதனால் தான் வள்ளுவர் கூறுகின்றார், இடுக்கண் வருங்கால் நகுக. இத்தகைய தெளிவை தரக்கூடிய இலக்கியங்களை நாம் தொடர்ந்து கற்போம். நன்றி.